ஸோ பல்லுருவ அமைப்புனா என்ன? இப்படி பூச்சினங்களுமே அதை உருவாக்கி கண்ட்ரோலாக வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த நிம்புக்கு ரெக்கை இருக்காது, அது வந்து ஊர்ந்து செல்லக்கூடியது. ஒவ்வொரு பூச்சிக்குமே ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கு. ஸோ அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே new syllabus wise material and test batch எல்லாமே நம்ம காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஹனிபி ஹனி சீரிஸ், பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான ஹனிபி ஹனி சீரிஸ் நம்ம டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் சிலபஸ் வைஸ், சிலபஸில் உள்ள யூனிட் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா பூச்சிகளின் சமுதாய வாழ்க்கை, அதாவது சோசியல் லைஃப் இன் இன்செக்ட்ஸ். அதாவது ஒரு மனிதர்கள், பூச்சினங்கள், இதே மாதிரி நிறைய உயிரினங்கள் கூட்டமாக வாழக்கூடியது. மனிதர்களை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு கிராமத்தில், ஒரு சிட்டியில், இல்லைன்னா சம்திங் ஒரு பெருநகரத்தில் நம்ம வசிக்கோம் அப்படின்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து தான் வசிக்கும். அப்போ நம்ம எல்லாமே சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுதோம். அதே மாதிரி பூச்சினங்களை பொறுத்த மட்டும் அவங்களுமே ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் எறும்புகள், தேனீக்கள், அதே மாதிரி கரையான், குளவி, இந்த நாலு டைப் ஆஃப் பூச்சியுமே ஒன்றாக இணைந்து ஒரு ஒற்றுமையோட வாழக்கூடியது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு தேனி கூடு இருக்க, தேன் கூடு இருக்கு அப்படின்னா அந்த தேன் கூடுல நிறைய தேனீக்கள் வந்து அவ்வளவு ஒற்றுமையா, சுறுசுறுப்பா, ஆக்டிவா வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த உயிரினம். அதே மாதிரி எறும்புகள், எறும்புகளை பொறுத்த மட்டும் அதுவுமே தனக்கு தேவையான உணவை ஒரு ஒற்றுமையோட தன் கூட்டுக்கு என்னென்ன என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சுக்கக்கூடியதுதான் எறும்புகள். இந்த எறும்பை பற்றி ஒன்று பேசும்போது என்ன அப்படின்னா, நம்ம மனிதர்களை பொறுத்த மட்டும் ரோட்டில் சம்திங் ஒரு டிராஃபிக்கில் போகும்போது தெரியாமல் இல்லைன்னா ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கால் வந்து இடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பப்ளிக் பிளேஸ்ன்னு கூட பார்க்காம கத்துவோம், சண்டை போடுவோம், தகாத வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த எறும்பு எறும்புகள் உணவை சே சேகரிச்சுட்டு வரும்போது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து உணவை சேகரிச்சுட்டு வரும்போது லைனாக வந்து போய்கிட்டு இருக்கும். அப்படி லைனாக பே போகும்போது ஒன்று உணவை எடுத்துகிட்டு போகும், இன்னொன்று ஆப்போசிட்ல உணவை எடுக்க வரும். இந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிருச்சு அப்படின்னா என்ன சொல்லுமா, எனக்கும் வேலை இருக்கு, உனக்கும் வேலை இருக்கு, நான் தெரியாம உங்க மேலே இடிச்சிட்டேன், நானுமே தெரியாம உங்க மேலே இடிச்சிட்டேன், இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையோட சண்டையும் போடாம ஆர்குமெண்ட்டும் போடாம அதனோட வேலையை அது ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டு இருக்குமா. ஸோ இது வந்து ரீசெண்டாக ஒரு புக்கில் வந்து படித்தேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேபி தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது நம்ம பண்றோம் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. அந்த ஆயிரத்தெட்டு வே வேலையில நம்ம ஒரு ஒரு மன பயத்துல ஒரு இதில் தான் வந்து போய்கிட்டு இருப்போம் ரோட்டில். அப்படி போகும்போது நம்ம எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு வேலை இருந்துச்சு அப்படின்னா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு நம்ம தாராளமாக வந்து போயிடலாம். ஸோ ஈகோ ஈகோவை பொறுத்த மட்டும் நம்ம மனிதர்கள்ட்ட வந்து நிறையவே உண்டு. ஈகோ இருந்துச்சு அப்படின்னா மனிதன் வந்து வளர முடியாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு ரோட்ல நார்மலாக ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான், அவனும் அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் யாராவது போறாங்க அப்படின்னா அவனுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நார்மலாக ஒருத்தன் ரோட்ல நடந்து போறான் அப்படின்னா அவன் தேவையில்லாம ரோட்ல நின்று ஆபு அப்படின்னு கத்திட்டு இருப்பான். அதே மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோ இல்லைன்னா சம்திங் ஒரு ஒரு ஆண்டர்பிரனோ போறாங்க அப்படின்னா அவங்க எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரோட்ல நின்று ஆர்குமெண்ட் பண்ணதுக்கு டைம் கிடையாது, கரெக்டா? அதே மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க, நமக்கு ஆயிரத்து ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, அதை நீங்க மூவ் பண்ணி போனா மட்டும்தான் ஈஸியா நமக்கான சக்சஸை தேடி போக முடியும். ஓகே, ஸோ பாயிண்ட் is தேனீக்கள், எறும்புகள், கரையான்கள். ஸோ கரையான்களுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு பழமையான துணியோ புக்கோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பழமையான துணியில மரக்கட்டையில இந்த இந்த கரையான்கள் அப்படியே இருந்து அந்த க அந்த பொருளை அரிச்சிரும். ஸோ இதுவுமே ஒரு சமுதாயம் சார்ந்த வாழ்க்கை தான். அதே மாதிரி குளவிகள். ஸோ தேனீக்கு அடுத்து குளவிகள். குளவி குளவியுமே ஒரு பெரிய கூடு கட்டும். இந்த கூட்டில் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கும். நம்ம ஏதாவது அந்த கூட்டை டிஸ்டர்ப் பண்ணுதோம் அப்படின்னா ஈஸியா நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த பூச்சிகள் வாழ்க்கை முறையை பார்க்கும்போது ஒவ்வொரு பூச்சிக்குமே ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கு. ஸோ அதை பத்தியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா பெருங்கூட்டமாக வாழ்தல். அப்போ தேனி கூடு. தேனி கூட்டை பொறுத்த மட்டும் ஒன்று ரெண்டு மட்டும் இருக்காது, பெருங்கூட்டமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சென்னையை பாருங்க. சென்னையை பொறுத்த மட்டும் எவ்வளவோ கூட்டமான மக்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்போ வருடங்கள் மாற மாற அதே மாதிரி டெக்னாலஜி வளர வளர அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பரப்பு வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்களுமே ஒரு உயிரினங்கள் தான், உயிரினம். ஓகேவா? ஸோ அப்போ அதே மாதிரி தான் இந்த பூச்சினங்களுமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கூட்டுறவு. ஸோ கூட்டுறவு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுக்கொன்று ஆஹ் உதவி செய்தல், அதே மாதிரி பாதுகாப்பு, இந்த மாதிரி நிறையா பண்ணுது. பூச்சினங்களை பொறுத்த மட்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு உதவி பண்ணுது. அதே மாதிரி ஒரு பூச்சிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு அடிபட்டிருக்கு அப்படின்னா மற்ற பூச்சிகள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு எறும்பு இறந்து போச்சு அப்படின்னா மற்ற எறும்பு அதை வந்து தூக்கிட்டு போகும். ஸோ மனிதர்களுக்கு என்ன குண குணநலங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் பூச்சினங்களுக்குமே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பல்லுருவ அமைப்பு. ஸோ பல்லுருவ அமைப்புனா என்ன? இப்போ மனிதர்களை பொறுத்த மட்டும் ஒரு கம்பெனி, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்கு அப்படின்னா அந்த ஃபேக்ட்ரியில நிறைய பேர் ஒர்க் பண்ணும் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இந்த பூச்சினங்களும் ஒர்க் பண்ணுது. இப்போ தேனி கூட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த தேனி கூட்டில் ராஜா தேனி, ராணி தேனி, வேலைக்கார தேனி, இந்த மாதிரி மூணு டைப் ஆஃப் இது இருக்கும். அப்போ அது எல்லாமே தன் கூட்டுக்கு தேவையான உணவு அந்த இது எல்லாத்தையுமே ப்ராசஸ் பண்ணக்கூடியதுதான். அதே மாதிரி தான் மனிதர்கள். ஸோ அப்போ ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி, இது எல்லாமே அந்த கூட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு இதனுடைய அமைப்பு முறைகள். ஸோ மனிதர்கள் எப்படி நம்ம ஒரு சமுதாயத்தை உருவாக்கி அதில் ஒரு கண்ட்ரோலாக வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி பூச்சினங்களுமே அதை உருவாக்கி கண்ட்ரோலாக வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் அந்த பூச்சினங்கள் பண்ணுது. நம்ம ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த நெல் பயிரை அழிக்கக்கூடிய பூச்சினங்கள் இருக்கு. அது என்ன பண்ணும், நெல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அங்கே அதனுடைய இனப்பெருக்கத்தை செஞ்சு அந்த நெல் இலையின் மேல இலையின் மீது முட்டையிட்டு அந்த முட்டை வெடிச்சு நிம்பா மாறுது. இந்த நிம்பு வந்து ஒரு உயிரினம், அதாவது அந்த நிம்புக்கு ரெக்கை இருக்காது, அது வந்து ஊர்ந்து செல்லக்கூடியது. அதுக்கப்புறமா அது ஒரு ஒன் வீக்கோ டூ வீக்கோ போக போக அந்த நிம்பு உயிரினத்துக்கு ரெக்கை முளைச்சிரும். அந்த முளைச்ச உடனே அங்கே சரௌண்டிங்ல எங்கெல்லாம் நெல் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே போய் உட்காந்து அந்த நெல் மணியில உள்ள பாலை எல்லாத்தையுமே இந்த உயிரினம் உறிஞ்சி சாப்பிட்ரும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே இதனுடைய அமைப்புகள் வந்து அவைலபிளா இருக்கு. அப்போ மனிதர்களை பொறுத்த மட்டும் ஒரு குழந்தை உருவாதுக்கு என்ன ப்ராசஸ் இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு பூச்சினம் உருவாதுக்குமே ப்ராசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணுதோம் அப்படின்னா நமக்கு எதெல்லாம் நன்மை தரக்கூடியதோ அதையுமே நம்ம வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கோம். தீமை தரக்கூடிய உயிரினங்கள் பூச்சினங்கள் அதையுமே நம்ம அழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி எறும்புகளை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நான்கு வகையான இது வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ராணி, ராஜா, வேலைக்காரர்கள், அதே மாதிரி படை வீரர்கள். ஸோ இதுல ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒவ்வொரு ரோல் இருக்கும். நமக்கு எப்படி ஒரு கம்பெனில ஒவ்வொரு ரோல் இருக்கோ அதே மாதிரி பூச்சினங்களுக்குமே வந்து ஒவ்வொரு ரோல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தேன் கூட்டில் இப்போ ராணி தேனி இருக்கு அப்படின்னா அது வந்து அந்த கூட்டை பராமரிக்கிறது, அதை பாதுகாக்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராஜா தேனி இருக்கு அப்படின்னா ராணி தேனியை பாதுகாக்கிறது, அந்த கூட்டை பாதுகாக்கிறது இந்த மாதிரி. அதே மாதிரி வேலைக்கார தேனி இருக்கு அப்படின்னா அந்த வேலைக்கார தேனி தன் கூட்டுக்கு தேவையான உணவை சேகரித்து வருது. ஸோ அப்போ அந்த சரௌண்டிங்ல எங்கெல்லாம் ஃப்ளவர் அதாவது பூக்கள் இருக்கோ அங்கே போயிட்டு அந்த தேனை சேகரிச்சுட்டு கூட்டில் வந்து ஸ்டோர் பண்ணுறது. அதே மாதிரி எறும்புகளையுமே வந்து அதே மாதிரி தான். ஸோ ராணி, ராஜா, வேலைக்காரர்கள், படை வீரர்கள். இங்கே படை வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தன்னோட கூட்டை யாரையுமே அழிக்க வராமல் பாதுகாக்கக்கூடியதான் படை வீரர்கள். ஸோ இது வந்து தேன் கூட்டில் வேலைக்கார தேனிகள் வந்து பாடுபடும். இந்த வேலைக்கார தேனியை பொறுத்த மட்டும் ஒரு முக்கிய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம தேன் எடுக்க போகிறோம். அப்படி தேன் எடுக்க போகும்போது அந்த தேன் கூட்டை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம் டிஸ்டர்ப் பண்ணுவோம். அப்படி பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலைக்கார தேனி நம்மளை கொட்டும். இப்படி கொட்ட வரும்போது அந்த தேன் கூ அந்த தேன் அந்த முள் வந்து நம்ம கொடுக்கு நம்ம ஸ்கின்ல வந்து இருந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சில ஸ்கின் மாதிரி இருக்கும். அந்த ஸ்கின் என்ன ஆகும் அப்படின்னா அந்த தேனியோட இதுல இருந்து பிச்சுட்டு வந்துடும். அந்த தேனி அதுக்கப்புறமா உயிரிழந்துடும். ஓகேவா? ஸோ இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். ஓகே, அதே மாதிரி குளவி குளவியை பொறுத்த மட்டும் தேனியை விட ஒரு பயங்கரமான ஒரு பூச்சியினம். இந்த குளவி பூச்சினமானது நம்மளை ஒரு டைம் கொட்டிச்சு அப்படின்னா பயங்கரமான காய்ச்சல், அதை நம்ம கேர் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா இறப்பு வரைக்குமே நம்மளை கொண்டு போயிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஓகே, அப்போ கரையான்கள், எறும்புகள். ஸோ எறும்பை பொறுத்த மட்டும் நாலு டைப் இருக்குது. கரையானை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஆறு டைப் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி அரிஸ்டாட்டில் அப்படிங்கிற மாதிரி நம்ம சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த அரிஸ்டாட்டில் சீரீஸில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு தேவையான மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே இதில் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் வைஸ், சிலபஸில் இருக்கக்கூடிய யூனிட் வைஸ், யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் அதையுமே கண்டினியூ பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கோங்க. ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல்ஸ்லுமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.